நண்டலாற்றில் வடிந்து வரும் மழை வெள்ள நீர் கரை ததும்ப சென்று கடலில் கலந்து வரும் நிலையில் தரங்கம்பாடி தாலுகா நல்லாடை சோதனை சாவடி அருகே ஆற்றில் கரை ததும்பி உடைப்பு ஏற்பட்டு நல்லாடை, அரசூர், கொத்தங்குடி, விளாகம் ஆகிய நான்கு ஊராட்சிகளில் இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். பொதுப்பணித்துறையினரால் உடைப்பு ஏற்பட்ட பகுதியில் மணல் மூட்டைகளை கொண்டு தடுப்பு ஏற்படுத்தி தண்ணீர் உட்புகுவது தடுக்கப்பட்டுள்ளது. பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை மற்றும் மிக கனமழை பெய்தது. இதனால் ஆறுகள், வாய்க்கால்களில் முழு கொள்ளளவுடன் மழை வெள்ள நீர் செல்கிறது. நண்டலாற்றில் பல்வேறு வாய்க்கால்களிலிருந்து வடிந்து வரும் மழை வெள்ள நீர் நண்டலாற்றில் கலந்து முழு கொள்ளளவுடன் இரண்டு பக்க கரைகள் ததும்ப சென்று கடலில் கலந்து வருகிறது. இந்நிலையில் தரங்கம்பாடி அருகே நல்லாடை கிராமத்தில் நண்டலாற்றில் பல்வேறு இடங்களில் கரை வழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீர் சென்ற நிலையில் நல்லாடை காவல் சோதனை சாவடி அருகே நண்டலாற்று கரை வழிந்து ஏற்பட்ட உடைப்பின் காரணமாக நண்டலாற்றில் சென்ற வெள்ள நீர் விவசாய நிலங்களில் உட்புகுந்தது. இதனால் நல்லாடை, கொத்தங்குடி, விளாகம், அரசூர் ஊராட்சிகளில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரில் சம்பா பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் இடுப்பளவு நீரில் மூழ்கியுள்ள பயிர்களை எடுத்து காண்பித்து வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் மங்கைநல்லூர், மலக்குடி, எடக்குடி, பெரம்பூர், சேத்தூர் வழியாக வாய்க்கால்களிலிருந்து வடிந்து வரும் வெள்ள நீர் தங்கள் பகுதியில் செல்லும் கோனேரி பிள்ளை வாய்க்கால் வழியாக நண்டலாற்றில் கலந்து வரும் நிலையில் நண்டலாற்றில் செல்லும் முழு கொள்ளளவு நீரால் வாய்க்கால்களில் செல்லும் வெள்ள நீரும் தங்கள் பகுதி விவசாய நிலத்திற்கு புகுந்து பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர். நண்டலாற்று வெள்ள நீரால் விவசாய நிலங்கள் மூழ்கி ஏரி போல் காட்சியளிக்கின்றன. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்து பயிர்கள் வளர்ந்து வந்த நிலையில் நீரில் மூழ்கியுள்ளதால் உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னதாக பொதுப்பணித்துறையினர் நண்டலாற்றில் கரை வழிந்து உடைப்பு ஏற்பட்ட பகுதியில் மணல் மூட்டைகளை கொண்டு அடைத்தனர். தொடர்ந்து பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பார்வையிட்டனர்.
நல்லடை கிராமம் நல்லடை கிராமத்துக்கு உட்பட்ட ஒரு நாலு ஊராட்சிகளில் விவசாய நிலங்களில் தண்ணீர் புகுந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி ஏக்கர் வந்து நிலம் பாழாகிவிட்டது. இதுக்கு காரணம் நண்டலாற்று உடைப்பு ஏற்பட்டதின் காரணம் ஒன்று. இன்னொன்று மங்கநல்லூர், மலக்குடி, பெரம்பூர் வழியாக வர தண்ணிகள் எல்லாருமே விளாகம், அரசூர், விளாகம், கொத்தங்குடி, நல்லடை இந்த நாலு கிராமத்தையும் வந்து பாதிக்கிறது. இந்த அதனால தான் இந்த கிராமம் பாதிக்கிறதுக்கு காரணமே. இதனால் வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஏக்கருக்கும் நாங்கள் முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணியிருக்கோம். இது வந்து சுத்தமாக எங்களுக்கு வந்து எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இது போர்க்கால அடிப்படையில் அரசு எங்களுக்கு உடனடியாக நிவாரண உதவியும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க நேரடி தலையிட்டு இன்சூரன்ஸ் வழங்கவும். இதற்கு இந்த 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 அழிவு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் ஏற்கனவே வந்து எடப்பாடியார் வந்து இந்த நம்ம நல்லடை கிராமத்தில் வந்து நேரடியாக பார்வையிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ரெண்டு முதலமைச்சர் தான் பார்வையிட்ட ஏரியா அப்படின்னா எவ்வளோ பாதிச்சிருந்தா வந்து எங்கள் ஏரியா வந்து பார்வையிட்டிருப்பாங்க. அதனால் தொடர்ந்து புறக்கணிக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு எந்த ஒரு அதிகாரமே செவி சாய்க்க மாட்டாங்க. நாங்கள் போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம், சாலை மறியல் பண்ணி பார்த்துட்டோம். இது தொடர்ந்து இந்த நிலை ஏற்படுது. உங்களுக்கு செய்கிறோம் செய்கிறோம் செய்ய மாட்டேங்கிறாங்க. இதோட இந்த ஒரு சூழ்நிலையாவது எங்களுக்கு ஏதாவது செஞ்சு எங்களோட வாழ்வாதாரத்தை காந்து பண்ண மாதிரி அரசு அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினரையும் கேட்டுக்கொள்கிறோம்.